Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. சமீபத்தில் நீண்ட நாட்களாக பார்க்காத சிநேகிதி அவங்களோட பேசுகிற வாய்ப்பு கிடச்சிது. குறைஞ்சது ஒரு 25 வருஷத்து ஆயிருக்கணும். அப்போ அவங்க பேசும்போது வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாமே பகிர்ந்துக்கிட்டு இருக்கும்போது நிறைய துன்பங்களை அனுபவிச்சிருக்காங்க, கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. ஆனாலும் இன்றைக்கி அந்த குரலில் ஒரு தைரியம் இருக்குது, ஒரு தெம்பு இருக்குது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் தாண்டி என் குடும்பம் என் கூட இருந்துச்சு, என் மகள் என் கூட இருந்தா, அதை ஒரு பெரிய ஆசீர்வாதமாக நான் பார்க்குறேன்னு சொல்லும்போது, ஆங்கிலத்தில் கவுண்ட் your பிளெஸ்ஸிங்ஸ்னு சொல்லுவாங்க. நமக்கு கிடைச்ச ஆசீர்வாதங்களை எண்ணி பார்ப்பது. எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒரு பிரச்சனை பேசுகிறதுக்குன்னு நம்மளுக்கு உறவினர்கள் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க. யார் யாரோ திடீர்னு தெரியாத ஒருத்தவங்க கிட்ட கூட ரொம்ப ஆழ்ந்து நம்மளால் பேச முடியுது. இதெல்லாம் தாண்டி ஒரு படத்தில் ஒரு காட்சி, ஒருத்தவன் தன் கையை திருப்பி திருப்பி பார்த்து ரசிச்சிட்ருப்பான். ஏன்னா மோதிரங்கள் நிறையா போட்டிருப்பான். அப்போது ஒரு விரலை காமிச்சிட்டு, இந்த விரலில் எனக்கு இன்னும் மோதிரம் போடவே இல்லை என்றான். பக்கத்தில் இருக்கிறவன் சொல்கிறான், மோதிரம் போடுறதுக்கு விரல்கள் இல்லாதவர்களும் இருக்கிறார்கள்னு. அப்போது உடனே அப்போ தான் மொதல் பேசினவனுக்கு உரைக்குது, ஆமாம்ல, நம்மளுக்கு கை இருக்குது, விரல் இருக்குது, இத்தனை மோதிரம் வேறு போட்டுட்ருக்கோம், இன்னொரு மோதிரம் இல்லையேன்னு நம்ம யோசிக்கிறோமே, இது இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க? ஊனமுற்றோர் இருக்காங்க தானே, ஏதோ ஒரு பிரச்சனையில் விரல்களை இழந்தவங்க இருக்காங்க தானே. அப்போது தினம் தினம் நம்மளுக்கு இருக்கிற விஷயங்களை நம்ம எண்ணி பார்த்து அது ஒரு ஆசீர்வாதத்துக்கு ஒரு நன்றி உணர்வோடு நம்ம இருந்தோமானால் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா, இந்த குறை சொல்கிற பழக்கம், எனக்கு இது இல்லை, எனக்கு அது இல்லை, எனக்கு இது கிடைக்கல அன்று இந்த பழக்கம் குறைஞ்சி குறைஞ்சி ஒரு இடத்துல அது இல்லாமலே போயிடும். எதை பார்த்தாலும் அது நமக்கு இல்லைன்றதை விட எனக்கு இது இருக்கேன்னு நினைக்க தோணிரும். அந்த மாதிரி நினைக்க தோணும்போது வாழ்க்கை புதுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் கண்டிப்பாக மலரும். ஏன்னா இன்றைக்கி ஒருத்தவங்களை பார்த்தா இவங்களுக்கு அது இருக்கே இன்னும் சந்தோஷம்தான் பட தோணுது. ஓகே, இருக்குது, அதை அனுபவிக்கிறாங்க, மகிழ்ச்சி. அது எனக்கு இல்லைன்னு நான் ஏன் யோசிக்கணும்? இதுதான் நான் அடிக்கடி சொல்கிற விஷயம். நம்மளோட சிந்தனையை தான் நம்மளை கெடுக்குது. அது ஏன் நம்ம அது இல்லைன்னு நினைக்கணும்? எது இருக்குன்றத பார்க்கலாம்ல. அதனால் இந்நாள் முதல் எப்பெல்லாம் முடியுதோ நமக்கு கிடைச்ச விஷயங்களை எண்ணி பார்த்து மகிழ்வோம், நன்றியோடு இருப்போம். அப்போது நம்ம வாழ்க்கை மேலும் மேலும் மகிழ்ச்சியாகவே மலரும். நன்றி.